நார்மலு, ஓவர் வெயிட்டு, ஒபிசிட்டியில் வந்து 1, 2, 3ன்னு கேட்டகரி போட்டு ஒவ்வொன்றுக்குமான ஒரு பிஎம்ஐ ரேஞ்ச் இருக்கு. பெல் கர்வ்னு ஒன்று உண்டு. உலகத்தில் எந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்களை வேணாலும் சாம்பிள் எடுக்கலாம்னு வைங்க. அவங்களுடைய இன்டெலிஜென்ஸை ஒரு கர்வ் போட்டு, டேலண்ட், அவருடைய திறமை அப்படின்னு ஒரு கர்வ் போட்டோம்னா அதில் உங்களுக்கு வந்து ஒரு நேச்சுரல் பேராமீட்டர். நேச்சுரல் பேராமீட்டர்னா நீங்கள் அவருடைய உயரம், வெயிட்டு, திறமை, படிப்பு, கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், அவருடைய ஆர்ட்டு ஆர்வம், இதை எதை வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்
எதை எடுத்துட்டீங்கன்னாலும் 50% பேர் அபவ் ஆவரேஜாகவும் 50% பேர் பிலோ ஆவரேஜாகவும் இருப்பாங்க.
ம் எந்த நாட்டில் எடுத்துக்கிட்டாலும்
எந்த மனித சமுதாயத்தில் எந்த இடத்துல எடுத்து ஒட்டுமொத்தமாக, ஆனால் நீங்கள் எல்லாரையும் கொண்டு வந்துடும், பணக்காரர்களை மட்டும் பேதமே இல்லாத விதத்தில் ஒட்டுமொத்த பாப்புலேஷனையும் இந்த பெல் கர்வுக்குள்ளே கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா 50% பேர் அபவ் ஆவரேஜ்லையும் பிலோ ஆவரேஜில் 50% இருப்பாங்க.
பேதமற்று அதான்.
இப்போ இதில் லோ, நார்மல், ஹை அப்படின்னு பிரிச்சிங்கன்னா 68.2% பேர் வந்து நார்மலில் இருப்பாங்க.
ம்
அப்போ 13.6% பேர் பிலோ நார்மலில் இருப்பாங்க, ஆனால் அப்நார்மல் இல்லை.
பிலோ நார்மல்.
அதே மாதிரி இன்னொரு 13.6% பேர் அபவ் நார்மல் ரேஞ்சில் இருப்பாங்க, அதுவும் அப்நார்மல் கிடையாது. இதை வந்து நார்மல், ஹை நார்மல் அல்லது அபவ் ஆவரேஜ்னு சொல்லலாம். 2.2% பேர் அப்நார்மலி லோவாகவும், அதே மாதிரி ஒரு 2.2% பேர் அப்நார்மலி ஹையாகவும் இருப்பாங்க.
ம் ஹை.
ஐக்யூ ரேஞ்ச் இதே மாதிரி புத்திசாலித்தனத்தின் குறியீடுன்னு எடுத்துட்டீங்கன்னா 100